Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட சொத்துக்களும் உண்டு, அதற்கு கட்டுப்படாத மடங்களுக்கு சொந்தமான நிலபுலங்களும் உண்டு. அதே போல கிறிஸ்தவ மதம் சார்ந்த நிறுவனங்கள், இஸ்லாமிய மதம் சார்ந்த நிறுவனங்கள் என்று இந்த மதம் சார்ந்த நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலபுலங்கள், மனை போன்ற சொத்துக்கள் ஆகியவற்றை மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்திக் கொண்டிருக்கிற மக்களுக்காக அதை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் நோக்கம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் அல்லது லட்சக்கணக்கான மக்கள் இன்னும் மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற அவலம் நம்முடைய தேசத்தில் இருக்கிறது. உலகத்தில் எந்த நாட்டிலும் குடியிருக்க எங்களுக்கு மனை இல்லை, மனைப்பட்டா கொடுங்கள் என்று மனு போடுகிற அவலம் கிடையாது. அந்தந்த தேசம் அந்த குடிமக்களுக்குரிய இருப்பிடத்தை முதலில் உறுதி செய்கிறது. ஆனால் இன்னும் அகில இந்திய அளவில் கோடிக்கணக்கான மக்கள் புறம்போக்கு பகுதிகளிலே குடிசை போட்டு வாழக்கூடிய அவலம், சென்னை போன்ற பெருநகரங்களில் கூவம் நதிக்கரை ஓரங்களில், ஏரி குளம் குட்டை போன்ற நீர்நிலைகளின் ஓரங்களில் எது ஓரஞ்சாரமாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட அந்த பகுதிகளில் குடிசை போட்டு வாழ்வதை நாம் பார்க்கிறோம். இன்னும் கொத்தவால் சாவடி போன்ற பகுதிகளுக்கு நாம் உள்ளே போய் பார்த்தால் தனியார் கடைகள், வணிக நிறுவனங்கள் பகல் நேரத்திலே கடையை திறந்து வைத்து வியாபாரம் செய்வார்கள். அந்த கடைகளின் முன்னால் இருக்கிற படிகள் அல்லது சின்ன சின்ன இடங்கள், அந்த ஷட்டரை மூடிய பிறகு எஞ்சுகிற அந்த இடத்திலேயே குடும்பம் நடத்துகிற மக்கள் ஏராளம் இருக்கிறார்கள்.
பிளாட்ஃபார்ம் என்று கூட அல்ல, தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான இடம், அது நடைபாதை அல்லது அவர்களுக்குரிய அந்த முற்றம் வாசல், அதிலேயே குடும்பம் நடத்தி அதிலேயே குழந்தைகளை பெற்று அந்த அடையாளத்தோடு வாழக்கூடிய குடும்பங்கள் சென்னையிலே ஆயிரக்கணக்கிலே உண்டு. இந்த மக்களுக்கெல்லாம் குடியிருப்பதற்கான மனைப்பட்டாவை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அல்லது அரசை நடத்தக்கூடியவர்கள் பத்தாம் பொதுவில் ரேஷன் அட்டை இருக்கிறவர்களுக்கு நாங்கள் மனைப்பட்டா கொடுப்போம், ஆதார் அட்டை இருப்பவர்களுக்கு மனைப்பட்டா கொடுப்போம் என்று ஒரு வரையறையை உருவாக்குகிற போது அதற்குள்ளே கூட கட்டுப்படாமல், அதற்குள் அடங்காமல் அந்த பயனையும் நுகர முடியாத மக்கள் நிறைய ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு இடம் இருந்தால் தானே ரேஷன் கார்டு வாங்க முடியும். எங்காவது ஒரு இடத்துல குடிசை போட்டால் தானே ரேஷன் கார்டே வாங்க முடியும். ஆகவே ரேஷன் கார்டு இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு குறைந்தபட்ச பயன் கூட அரசு தரப்பிலிருந்து பெற முடியாது. அரசு தம்முடைய குடிமக்களை இப்படி சொந்த மண்ணிலேயே அகதிகளாக வாழக்கூடிய வகையிலே வைத்திருக்கிறது. இந்த நாடு விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் புறம்போக்கு நிலங்களிலே குடிசை போட்டு வாழக்கூடிய அவலம், அந்த அளவு கூட புறம்போக்கு இடமும் கிடைக்காமல் சாலை ஓரங்களிலே குடும்பம் நடத்துகிற அவலம், வணிக நிறுவனங்களின் வாசல் பகுதிகளிலே குடும்பம் நடத்துகிற அவலம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உதயம் தியேட்டர் பக்கத்திலே ஒரு காலிமனை, அதிலே ஒரு இருநூறு முந்நூறு குடும்பங்கள் அல்லது ஒரு ஐநூறு குடும்பங்கள் சின்ன சின்ன தீப்பெட்டி மாதிரி குடிசைகளை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் சொந்த வீடு வைத்துக் கொண்டு அங்கே குடியிருக்கவில்லை. எல்லாம் மண் வேலை செய்வதற்காக, சாலையிலே குழி தோண்டுகிற வேலை செய்வதற்காக அல்லது தொலைபேசி வயர்களை புதைக்கிற வேலை செய்வதற்காக சென்னைக்கு வந்தவர்கள். சேலம் மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு நாமக்கல் மாவட்டத்திலிருந்தும் பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்தவர்கள் காலியாக கிடக்கிற இடத்திலே குடிசை போட்டு தங்கினார்கள், தங்கி கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி அது இன்னொருத்தருடைய இடமாக இருக்கலாம். இந்த மக்கள் அதிலே போய் குடிசை போட்டது கூட தவறாக இருக்கலாம். ஆனால் அவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலே நியாயமாக இருக்க முடியும்? நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டசபையிலே இப்படி ஒரு பிரச்சனை விவாதத்திற்கு வந்தபோது அன்றைக்கு அமைச்சராக இருந்த திருமதி வளர்மதி அவர்கள் அதை பற்றி பேசிய நேரத்தில் நான் எழுந்து கூச்சல் போட்டேன்.
அவர்களை அப்புறப்படுத்துகிறது வேறு, அவர்களுக்கு மாற்று இடங்கள் கொடுங்கள் அது வேறு. ஆனால் அவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று எந்த வகையிலே முத்திரை குத்துகிறீர்கள்? ஒன்றுமே இல்லாதவர்கள் அல்லவா அவர்கள்? அப்படி சொல்லுவது தவறு என்று நான் அன்றைக்கு பேசினேன். ஆக இன்றைக்கு கோவில் இடங்களிலே குடிசை போடுவதை கூட ஆக்கிரமிப்பு என்றுதான் சொல்லுகிறார்கள். இல்லாமல் தானே போடுகிறோம். எங்களுக்கென்று இந்த மண்ணில் பிறந்த எங்களுக்கென்று குடியிருப்பதற்கு கூட இந்த ஆட்சியாளர்களால் மனைப்பட்டாவை உத்தரவாதப்படுத்த முடியாது என்று சொன்னால் வேறு எங்கே போய் முறையிடுவது? இப்போதெல்லாம் இந்த மனைப்பட்டா கொடுக்கிற வழக்கமே அருகிவிட்டது. முன்பெல்லாம் நிலமுலத்தை கையகப்படுத்தி ஏழை எளிய மக்கள் யாரெல்லாம் நிலம் இல்லாமல் மனை இல்லாமல் மனைப்பட்டா கோருகிறார்களோ அவர்களுக்கு வழங்குகிற ஒரு முறை இருந்தது. ஐந்து சென்ட் முதலிலே வழங்கப்பட்டது, பிறகு அது மூன்று சென்ட் என்கிற அளவிலே வழங்கப்பட்டது. இப்போது கிராமப்புறங்களிலே அப்படிப்பட்ட நிலையே இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளே மூன்று குடும்பம், நாலு குடும்பம். உழுவதற்கும் நிலம் இல்லை, குடியிருப்பதற்கும் மனை இல்லை. உள்ளபடியே அரசு அல்லது ஆட்சியாளர்கள் இதற்காக வெட்கப்பட வேண்டும். நம்முடைய நாட்டின் குடிமக்கள் குடியிருப்பதற்கு கூட வழி இல்லாமல் இப்படி அல்லல் படுகிறார்களே, அவதிப்படுகிறார்களே என்று அதற்காக வேதனைப்பட வேண்டும். நம்முடைய மோடி அவர்கள் மூவாயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்து வல்லபாய் பட்டேலுக்கு சிலை உருவாக்குகிறார். மூவாயிரம் கோடிக்கு மேல். ரெண்டு லட்சம் ரூபாயில ஒருத்தருக்கு வீடு கட்டினா எத்தனை ஆயிரம் பேருக்கு அதுல வீடு கட்டி தர முடியும்? யோசித்து பாருங்கள். இதையெல்லாம் அவர்கள் சிந்திக்கிறார்களா என்றால் கிடையாது. உன்னை பற்றியும் என்னை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. எக்கேடு கெட்டாவது அவர்கள் எப்படியோ வாழ்ந்து விடுவார்கள். குளித்தாலும் குளிக்காவிட்டாலும், தண்ணீர் குடித்தாலும் குடிக்காவிட்டாலும், உணவு உண்டாலும் உண்ணாவிட்டாலும், உடை மாற்று உடை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்கிற இருமாப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் நம்மை பற்றிய நலன்களில் அக்கறை இல்லாமல் அவர்களால் போலியான வாக்குறுதிகளை தர முடிகிறது. நிலமற்ற ஏழை விவசாயிகள் மட்டும் இந்தியாவிலே ஏறத்தாழ இருபத்தைந்து கோடி பேர் இருக்கிறார்கள். நிலமே கிடையாது. சிறு சிறு விவசாயிகளுக்கு ரெண்டு ஹெக்டேர் உள்ளவர்களுக்கு மட்டும் நான் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி தருவேன், உதவி செய்வேன், அது மூன்று தவணையாக தருவோம் என்று மோடி அரசு பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறது. இந்த இருபத்தைந்து கோடி பேர் நிலமற்ற ஏழை கூலி தொழிலாளர்களாக இருக்கிறார்களே, விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடிய மக்கள், நிலம் சொந்தமாக வைத்திருக்கிறவர்கள் விவசாயிகள், ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ ஐந்து ஏக்கரோ பத்து ஏக்கரோ வைத்திருப்பவர்கள். ஆனால் எதுவுமே இல்லாமல் வெறும் உடல் உழைப்பு மட்டுமே செய்யக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களின் நிலை என்ன?
அதுபோல்தான் நம்முடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும். ஆகவே அடித்தட்டிலே உழலக்கூடிய மக்கள், உழைக்கிற மக்கள் இன்றைக்கு அரசாங்கத்திடம் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலப்புலங்களை எல்லாம் கோவில்களை அரசுடைமையாக்கி வைத்திருக்கிறீர்கள். அந்த கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிப்பதில் எவ்வளவு ஊழல், அடிமுதல் நுனி வரையில் எவ்வளவு கொள்ளை அங்கே நடக்கிறது. சிலைகளை திருடுகிறார்கள் என்பது ஒரு புறம், அது பற்றி நாம் கவலைப்படவில்லை. கோவில்களில் உள்ள சிலைகளை திருடுகிறார்கள், வெளிநாடுகளுக்கு விற்று விடுகிறார்கள், அங்குள்ள நகை நட்டுகளை திருடுகிறார்கள், அது ஒரு புறம். ஆனால் இந்த நிலபுலங்கள், மனைகள் ஆகியவற்றை ஏலம் விடுவதில், அதை பயன்படுத்துவதில் எந்த அளவுக்கு இதில் முறைகேடுகள் நடக்கின்றன, ஊழல்கள் நடக்கின்றன. ஏன் இந்த ஏழை எளிய மக்களுக்கு அவற்றை எல்லாம் அளந்து கொடுத்தால் என்ன? இவர்களெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அந்த நிலத்தை யாரிடத்திலே ஒப்படைக்கப் போகிறீர்கள்? இவர்களை எல்லாம் விரட்டி அடித்துவிட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் யாரு கை யார் கைகளிலே ஒப்படைக்கப் போகிறீர்கள்? இதுதான் நம்முடைய கேள்வி. எனவே ஏற்கனவே நிலம் இல்லாமல், உழுவதற்கு கையளவு கூட சொந்த நிலமில்லாமல் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த நிலத்தை உழுவதற்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். உழுது கொண்டிருப்பவர்களுக்கு மிக குறைந்த விலையிலேயே அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். தவணை முறையிலே பணம் செலுத்துகிற வாய்ப்பை தந்து அதை அவர்களிடத்திலேயே விற்பனை செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை. குடியிருக்கக்கூடிய மனைகளை அந்த மக்களுக்கே உறுதிப்படுத்த வேண்டும். இது மிகவும் நியாயமான கோரிக்கைகள், ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள். எனவே அரசு இதை பரிசீலிக்க வேண்டும். இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை மட்டும்தான் இப்படி நீங்கள் கேட்பீர்களா என்று பாரதிய ஜனதா உள்ளிட்ட இந்துத்துவ சனாதன சக்திகள் கேள்வி எழுப்பலாம். ஆனால் இங்கே உங்களுடைய துண்டறிக்கைகளில் அப்படி எதையும் ஒதுக்காமல், அது கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும், இஸ்லாமியர் கட்டுப்பாட்டில் இருக்கிற வக்போர்டு சொத்துக்களாக இருந்தாலும், அந்தந்த மதத்தை சார்ந்த மக்கள் அந்த சொத்துக்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பார்களே ஆனால், நுகர்ந்து கொண்டிருப்பார்களே ஆனால், அவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வகையில் அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மிக சரியாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறீர்கள். எனவே இந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு இங்கே நம்முடைய தோழமை கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்புகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளும் இந்த கருத்தில் நாம் ஒருமித்த கருத்தை கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரையில் விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம்.